ஆமா, அமித்ஷா அவர்கள் சொல்ற மாதிரி இது ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழலை இவங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது, ஆமா நடக்குதுதான், இவங்களே வந்து ரைடு பண்ணாங்க, எல்லாம் நடந்துச்சு. என்ன அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இந்த குடும்பத்திற்குள்ள இருக்கிறவர்களே மற்றபடி மறுபடி மறுபடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது அதோட நிக்க மாட்டேங்குது. அமைச்சராக இருந்தார், அவரோட வாரிசு இன்னைக்கு வந்துட்டாரா, ஓகே. இந்த அமைச்சர் இருந்தார், அவரோட வாரிசு, அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டா இருந்தார், அவர் வாரிசு, இது எல்லா இடங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. திமுக வந்து அதிமுக ஆட்சியாளர்கள் மேல எவ்வளவு பேர் மேல வழக்கு போட்டாங்க, எத்தனை இதுல சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சியாளர்கள் திமுக மேல எத்தனை வழக்கு போட்டாங்க, அது எவ்வளவு நடக்குது. இதுக்காக ஸ்பெஷல் கோர்ட்ஸ் அமைக்கிறோம், எம்பி எம்எல்ஏக்கு ஸ்பெஷல் கோர்ட்ஸ் அமைக்கிறோம். ஆனா ஏதாவது க்ளோசருக்கு வருதான்னு கேட்டீங்கன்னா அது பல நேரங்களில் வருவதே இல்லை.
கண்டிப்பாக
சரிங்க, டூ ஜியே வந்து ஊழல் அப்படின்னு சொல்லி தான் பெரிய அளவுல ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு கடைசியா என்ன சொன்னார் சைனி, என்னப்பா நான் உட்காந்துட்டே இருக்கேன், யாராவது வந்து இதை எடுத்து கொடுப்பாங்கன்னு பாக்குறேன், கொடுக்கவே இல்லை. செந்தில் பாலாஜி அவரோட வழக்கு எவ்வளவு வருடமாக நடந்து கொண்டிருக்கிற பார்த்துட்டு தான் இருக்கும், நடக்கும்னு தெரியாது.
இன்னும் எவ்வளோ வருஷம் நடக்கும் தெரியல. ஏன்னா ஆதாரங்கள் அவ்வளோ சாட்சி அவ்வளோ சாட்சி
இருக்கு. இது எத்தனை நூறு வருஷம் நடத்துவீங்க அந்த வழக்குன்னு கேட்கிறாரு அவரே. ஏன் தேர்தலுக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறாங்க? ரொம்ப எவ்வளவுதான் நல்ல வேட்பாளர், ரொம்ப நியாயமான சமூகத்துக்காக வேலை செஞ்ச வேட்பாளராக நீங்க போய், நான் சொல்றது உள்ளாட்சி தேர்தல் நின்னீங்கன்னா கூட நான் போய் நிற்கிறேன், இல்லை நீங்க போய் நிக்கிறீங்கன்னா ஓகே சரி தம்பி ஓட்டு போடுறேன், ஒரு முந்நூறு ரூபா கொடுப்பியா? புதுக்கோட்டையில இடைத்தேர்தல் நடக்கும்பொழுது ஒன்பது இடத்துல சாலை மறியல், பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வீதியில வேகமா ஓடிடுறாங்க.
பணம் கொடுக்கலன்னு சொல்லி.
தம்பி நீ சமூக ஆர்வலர் தானே? ஆமாங்க. பக்கத்து சீட்ல காசு கொடுத்துட்டாங்க, நீ இதுக்கெல்லாம் கேட்க மாட்டியா?
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் பண்பாளர் திரு jagadeswaran அவர்கள். சார் வணக்கம். சார், வியாழக்கிழமை தவெக விஜய் அவர்களுடைய மாநாடு, வெள்ளிக்கிழமை உள்துறை அமைச்சர் நெல்லையில் அவங்களுடைய பூத் கமிட்டி கூட்டம் வந்துட்டு போயிருக்காரு. அது மாநாடாக நடந்திருக்கு. இது ஒரு விருதுநகர் வரைக்கும், கன்னியாகுமரி டு விருதுநகர் வரைக்கும் இருந்த பூத் கூட்டம். இந்த பூத் கூட்டத்தை எப்படி பார்க்குறீங்க? பிஜேபி தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதல் முறையாக ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் நடத்தியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சி பல இடங்களில் நாங்கள் போட்டி போட போகின்றோம் என்று சொன்னால், இல்லை புதிய அரசியல் கட்சி வந்தால் கூட நம்ம கேட்கிற முதல் கேள்வி, உங்கள்கிட்ட எத்தனை பூத் கமிட்டி முகவர்கள் இருக்கிறாங்க, பூத் ஏஜென்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க? இப்போ இந்த பூத் ஏஜென்ட்ஸ் தான் வந்து தேர்தல் நேரத்திலும் அந்தந்த வாக்குச்சாவடியில் உட்கார்ந்துக்கிட்டு நாளைக்கு வந்த ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஏன்னா சில நேரங்களை நான் பேசியிருக்கேன். நான் வந்து அரசியல் கட்சி நடத்தும் போது, தம்பி நான் லோக் சத்தான ஒரு கட்சியில் இருந்தேன், ஒரு விசில் எனக்கு சின்ன விசில தான் தம்பி நினச்சிட்டு போனேன், உள்ள போனேன்னா பூத் ஏஜென்ட் ரெண்டு பேர் பார்த்தேன், அவன் சூரியன் அவன் ரெட்டலை, நான் வந்து எனக்கு வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியலப்பா கண்ணுக்கு தெரியலப்பா முடிச்சிருவாங்க.
கண்ணு தெரியாது.
சரிங்க நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க காலகாலமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதுதான் பூத் ஏஜென்ட்ஸோட மிகப்பெரிய பவர். அதனாலதான் எல்லாரும் கேட்கும்போது முன்னாடி வாக்குச்சாவடி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, யாராவது எத்தனை பேர்ப்பா வரல, நூறா நூறா எப்படி நாளை பிரிக்கலாமா மூணா பிரிக்கலாமா, வா குத்து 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 குத்தி விட்டுருவாங்க.
ஆமா, குத்து குத்து குத்தி போடுறாங்க.
இப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவா நடக்குது, அந்த இவிஎம் மிஷின்ஸ்ல நடக்கிறதுனால யாரெல்லாம் வரலங்கிறத லிஸ்ட் எடுத்து அதெல்லாம் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்கு. அந்த நேரத்தில் சின்ன சின்ன குட்டி கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள் அவங்கெல்லாம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க, இல்ல காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த பெரிய சின்ன கட்சிகளால அன்னைக்கு ஒரு பூத் ஏஜென்ட் காலில் இருந்து உட்காந்துருக்கானா அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும், அவங்க மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ரெண்டு பூத் ஏஜென்ட் இருந்தால் தான் ஒருத்தர் வெளியே போகும்போது உள்ள உள்ள வர முடியும். ஸோ அதெல்லாம் சிக்கல். அப்படி இருக்கும்பொழுது பாஜக நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு இந்த பூத் ஏஜென்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்றது நல்ல விஷயம்.
ஓகே, நமக்கான பூத் ஏஜென்ட்ஸ் என்னவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் பல மாவட்டங்களுக்கும் செக் பண்ற ஆள் அனுப்புறார்.
கண்டிப்பா.
உதாரணத்திற்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னியாகுமரி ஆள் வந்து செக் பண்ணாத, இங்க திருச்சியில இருந்து ஆள்வா, திருச்சி மாவட்டத்துக்கு வந்து நீங்க வட மாவட்டத்துல இருந்து ஆள்வாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க வந்து மதுரை பக்கம் போங்க, இப்படின்னு மாற்றி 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 செக் பண்ணி உண்மையிலேயே இது வந்து கரெக்டாக. ஏன்னா சில இடங்கள் டேட்டா தப்பு தப்பாக கொடுப்பாங்க. உதாரணத்திற்கு இப்போ நான் வந்து தமிழக வெற்றி கழகத்திலேயே சொன்னது இருபத்தாயிரம் டேட்டா ஃபேக்கு. அவன் என்ன பண்ணிட்டான், வாக்காளர் பட்டியல் எடுத்து ஆ ஓகே கதிரேசன் குமரேசன் எழுதிட்டான் பேரெல்லாம். இவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் ஃபோன் நம்பரே இல்லை. சில பேருக்கு ஃபோன் நம்பர் அவங்க அவங்க ஃபோனை எடுத்து என்னென்ன நம்பர் இருக்கோ எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்தவொன்னே அதை பார்க்கும்பொழுது, சார் நான் அதிமுக இருக்கேன் சார், எனக்கே சார் ஃபோன் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ இதை நான் வந்து வந்தோடனே செக் பண்ணுறாரு. சில பேர் கூட ஏங்க இவ்வளோ அவசரமாக செக் பண்ணுறீங்க? இல்லை, எனக்கு ஒரு பிளான் இருக்குது, நான் ஒரு நீண்ட காலமாக இதை நோக்கி போகணும்னு நினைக்கின்றேன். என்னோட சீட்ஸ் எது, நான் கான்சென்ட்ரேட்டடாக நான் வந்து நான் இப்போ கேட்கறதுங்கிறது அறுபது வரைக்கும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பாஜக. அப்போ அந்த எந்த அறுபது சீட் இருக்கோ அந்த அறுபது சீட்ல ஸ்ட்ராங்காக இருக்கேன். மிக குறிப்பாக தென் மாவட்டங்களை நிறைய நிற்கணும்னு பார்க்கின்றேன். ஏன்னா அவர் சார்ந்த பகுதி அது.
பகுதி.
என்னோட தென் மாவட்டங்களை நாங்கள் நல்லா வளர்றோம்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அதனால பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த பூத் ஏஜென்ட்ஸ் மாநாடு நடத்திருக்காரு அப்படின்னு பார்க்குறேன். இவர் இந்த வெரிஃபை பண்ணி இந்த கரெக்ட் டேட்டாவாக இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய பலமாக மாறும். அது போத் பாஜகவுக்கும் மாறும், அதிமுக பாஜகங்கிற கூட்டணிக்கும் மாறும்.
கண்டிப்பா.
இந்த கூட்டணி வேறு யாரும் வந்தாலும் அவர்களுக்கும் ஒரு பலமாக இருக்கும்.
இதில் கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். சோனியா காந்தி அவர்களுக்கு வந்து ராகுல் காந்தியை பிரதமராக்கிறதா கனவு, இங்கே இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி அவர்களை முதல்வராக்கிறதா கனவு, இந்த கனவை நான் நிறைவேற்ற விட மாட்டோம் நாங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க?
சார், பாஜக வந்து இந்த வாரிசு அரசியல்ங்கிறத அந்த அதை குறி வச்சு எல்லா இடத்துலையும் அடிச்சுட்டே வர்றாங்க. எல்லா இடங்களிலும் நீங்கள் வாரிசு அரசியல் தான் அது நடந்துகிட்டே இருக்கு. அது என்னன்னா அன்பார்ச்சுனேட்லி ஆனால் தங்களோட கூட்டணியில் வந்து அதை பற்றி பேச மாட்டாங்க, எதிர்கட்சிகள் மட்டும் தான் பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அவர் மறுபடியும் மறுபடியும் இந்த வாரிசு அரசியல்னால நடக்கின்ற ஊழல்கள், இந்த பிரச்சனைகள் நடந்து ஆமா நடக்குது, உண்மைதான். நீங்க வந்து இப்போ ஏன் திமுக வாரிசு மட்டுமே வந்துட்டு இருக்காங்க, அது வந்து முதலமைச்சர் மட்டுமல்ல மற்ற அமைச்சர்கள் இதுலையும் இருக்கு, சில மற்ற கட்சிகளும் இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத அவர் சுட்டிக்காட்டி பேசுறாரு. இது வந்து ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு பெரிய போல் பிளாங்கா மாறும்னு பாஜக பல இடங்கள்ல முயற்சி பண்றாங்க, இங்கேயும் அந்த முயற்சிகளை மேற்கொள்றாங்க. காங்கிரஸ்ல அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. காங்கிரஸுக்கு எகென்ஸ்டா அவர் பேசும்பொழுது நீங்க வந்து ஏற்கனவே ராஜீவ்காந்தி இருந்தார், நேரு இருந்தாங்க, இந்திரா காந்தி இருந்தாங்க, ராஜீவ்காந்தி இருந்தாரு. இப்போ எப்படியாவது ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்னு சோனியா காந்தி முயற்சி பண்றாங்க. அது உண்மையான ஆமா தான். நீங்க ஏன்னா அடுத்ததாக யாரும் மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருப்பார். நாளைக்கு வந்து உண்மையிலே இந்தியா கூட்டணியோ இல்லை காங்கிரஸோ ஆட்சிக்கு வரப்போகுதுன்னா ஆப்வியஸ்லி ராகுல் காந்தி தான் வந்து பிரைம் மினிஸ்டர்.
இல்லை, அந்த குற்றச்சாட்டு கூட மெய் விளக்குற மாதிரி அவங்களும் பண்ணுறாங்களே சார் காங்கிரஸ். இப்போ வயநாட்டில் வந்து ராஜீவ் ராகுல் காந்தி வந்து இது பண்ணார், வாபஸ் வாங்கினார். பிரியங்கா காந்தியே போட்டு
ஆமா, பிரியங்கா காந்தி அதான் அதான் சொல்றேன். நீங்க அது அது மறுபடியும் சார், காங்கிரஸ் வந்து தாங்கள் ஒரு வீழ்ச்சி அடைகிறோங்கிறத இன்னும் உங்களுக்கு பெரிய புரிதல் இல்லாமல் தானே இருக்கிறாங்க.
புரிதல் இல்லாம.
நீங்க அந்த வீழ்ச்சி அடைகிறவங்க அது பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனா நீங்க இதெல்லாம் தான் விலகி இருக்கணும். பிரியங்கா காந்தி வந்து நான் ஓகே, நான் வந்து காங்கிரஸ்ல ஒரு பொதுச் செயலாளர் யூபியில இருந்தாங்க, அது மட்டும் நான் கண்டினியூ பண்றேன், நான் வந்து இங்க போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்றாங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்க வர்றது, அதுக்கப்புறம் அடுத்து ராபர்ட் வத்ரா வந்துருவாரோன்னு மக்கள் யோசிக்கிறது எல்லாமே வந்து இந்த குடும்பத்திற்குள்ள போகும். இன்னைக்கு நீங்க பிரைம் மினிஸ்டர் ஆகாட்டி கூட இந்த குடும்பத்திற்குள்ள இருக்கிறவர்களே மற்றபடி மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அது அதோட நிக்க மாட்டேங்குது. ஓகே, இன்னொரு அமைச்சர் இருக்காரா, அமைச்சரா இருந்தாரா, அவரோட வாரிசு இன்னைக்கு வந்துட்டாரா, ஓகே இந்த அமைச்சர் இருந்தாரா, அவரோட வாரிசு, இவர் எங்க அப்பா வந்து இவர் தான் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டா இருந்தார், அவர் வாரிசு, இது எல்லா இடங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப சாமானியமான இருக்க ரொம்ப கட்சியை நோக்கி போகின்றவர்களுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கா? இல்ல. நீங்க பாஜகவிற்கும் காங்கிரஸுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு. இங்க ஒரு சாமானிய இடத்துல உள்ள போனா என்னைக்காவது ஒரு நாள் நல்ல பொறுப்புக்கு வர முடியும், வாய்ப்பு இருக்குங்க. ஆனா காங்கிரஸ் அந்த வாய்ப்புகளே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னங்க அவர் இப்போ சார் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கே எஸ் அழகிரி வந்து போய் கண்ணீர் வடிச்சு வாங்கிட்டு வந்தார் இருபத்தஞ்சு சீட்டு, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
யாருக்கு சார் ஆஹா இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாரு தலைவர், யாருக்கு வாங்கியிருக்காருன்னு பார்த்தா அவரோட மாமனார் சார், இவர் வந்து பையன் சார், அவர் பையன் சார், இவன் வந்து எங்க ஒய்ஃபு சார், இதுக்கு எதுக்கு கண்ணீர் வடிக்கிறீங்க நீங்க போய்?
ஆமா ஒய்ஃப்.
அப்படிதான் சார் இருக்கும். திருநாவுக்கரசர் பையன் வருவாரு, கே எஸ் அழகிரியோட பையன் வருவார், அவரோட பையன் வருவார், இவரோட பையன் பையன் வருவார் வருவார் இப்படிதான் வருவாங்க.
ஆமா, கிருஷ்ணசாமி அவருடைய பையன் விஷ்ணுவர்தன் இருந்திருக்காரு.
இதுக்கு எதுக்கு நீங்க கண்ணீர் வடிச்சு நீங்க வாங்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ அதுல இருந்து காங்கிரஸ் வெளியே வர வேண்டும். இப்போ நீங்க சசிகாந்த் செந்தில் மாதிரி ஒருத்தர் புதுசா வரும்போது ஏன் அதை ஆதரிக்கிறாங்க, மக்களே ஆதரிக்கிறாங்கன்னா, ஓகே புதுமுகங்கள் வர்றாரு, அவர் கட்சிக்காக வேலை செய்யறாரு, அவருக்கு ஒரு பரவாயில்ல, வந்தவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு இன்னைக்கு எம்பி போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்போ சசிகாந்த் செந்தில் நாளைக்கு என்ன பையன், எப்பா என்னோட சீட் தெருவில் சீட்டு என் பையன் தான் வருவான்னு சொல்லி சொன்னா இங்கே வீழ்த்தப்படுவார். ஸோ இந்த வாரிசு அரசியல்ங்கிற இந்த கான்செப்டை அவங்க பெருசா எடுக்கிறாங்க, பேசுறாங்க. பாராளுமன்றத்தில் அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. திமுக அது எவ்வளவு தூரம் ஒர்க் அவுட் ஆனு இனிமேல் தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, ஓகே அடுத்து வேற யாரு இந்த இந்த குடும்பத்திற்கான ஒரு நீட்சியாக இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது அவர் போல் பிளாங்கா வைக்கிறாரு, அதை மக்கள் எப்படி பா எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
அமித்ஷா அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை தமிழகம் வரும்பொழுதெல்லாம் கூறக்கூடிய குற்றச்சாட்டுல அதே குற்றச்சாட்டு ஒன்று ஊழல். அதுல டாஸ்மார்க்கில் ஆரம்பிச்சு மாநகராட்சி வரைக்கும் ஊழல் நடந்திருக்குங்கிறத பல டிபார்ட்மெண்ட்ல ஊழல் நடந்திருக்கிற விஷயங்களை ஃபுல்லாவே அடுக்கியிருக்காரு.
ஆமாம்,
இருட்டு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
இந்த ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது இன்னும் அமித்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல வரும்போதும் இருபத்தி ஒண்ணுல வரும்போதும் எல்லா நேரங்களிலும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க இடி ரைடும் சில நேரங்களில் போகுது. மக்கள் ஒரு பார்வை என்ன வைக்கிறாங்கன்னா, ஓகேங்க உங்க கையில ஆட்சி இருக்கு, இடி இருக்கு, நீங்க இதுக்கெல்லாம் ஒரு க்ளோஷர் கொண்டு வர மாட்டேங்கிறீங்களே. ஒரு இடி ரைடு நடக்குது, அதற்கு பிறகு அந்த வழக்கு முடிவதற்கு பத்து வருடங்கள் பன்னெண்டு வருடங்கள். இப்போ செந்தில் பாலாஜி அவரோட வழக்கு எவ்வளவு வருடமாக நடந்து கொண்டிருக்கிற பார்த்துட்டு தான் இருக்கும்.
இன்னும் எவ்வளவு வருஷம் நடக்கும் தெரியல.
நடக்கும்னு தெரியாது,
ஏன்னா ஆதாரங்கள் அவ்வளவு, சாட்சி அவ்வளவு சாட்சி.
இருக்கு. நீங்க அது சார்ஜ் ஷீட்டை படிச்சு முடிக்கிறதுக்கே நாலு வருஷம் ஆகுங்க, நீங்க ஏங்க அவசரப்படுறீங்க? இந்த வழக்கு இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இருநூத்தி பத்து வருஷம் ஆகும்னு ஜட்ஜே சொல்ற அளவுக்கு தான் என்ன இது எத்தனை நூறு வருஷம் நடத்துவீங்க அந்த வழக்குன்னு கேட்கிறாரு அவரே.
ஜட்ஜி மிரண்டு போறாரு.
அப்ப அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நீங்க சார் கோர்ட்டுக்கு போன பிறகு வேற, நீங்க கோர்ட்ல கொண்டு போய் சார்ஜ் ஷீட் கொடுக்குறீங்க, அது வரைக்கும் உங்களோட ப்ராசஸ் தான். அது இடியோட ப்ராசஸோ இல்லை சிபிஐயோட ப்ராசஸோ இல்லை வந்து இன்கம் டேக்ஸோ யாருங்கிறத அதை முக்கியம். அதை நீங்க செயல்றீங்களா? ஏன்னா நீங்க அதை செய்ய தவறும் போது தான் இவங்க என்ன அதை சொல்லிடுறாங்க ரொம்ப ஈஸியா, இது அரசியல் பழிவாங்கல், அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இதற்காக மட்டும்தான் இது நடக்கின்றது. அது மக்கள்கிட்ட ஏன் எடுபடுதுன்னா, ஓகே என்ன நீ அரெஸ்ட் பண்ணீங்க, கொஞ்ச நாள் சிறையில், அவரே சொன்ன மாதிரி பொன்முடியர்கள் சிறையில் இருந்தார், செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தார், வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் என்னாச்சு?
சார் நீங்கள் செந்தில் பாலாஜி அவரோட தம்பியை வந்து வளைச்சு வளைச்சு தேடினாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நான் ஒரு நாள் திருச்சியில் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கேன், செந்தில் பாலாஜி தம்பி நடந்து வந்தார். சொன்னேன் என்ன நடந்துச்சுன்னா, நேற்று அவர் வந்து ஆஜராயிட்டார், வெளியே விட்டாங்க. இதுக்கு எதுக்கு நான் வளைச்சு வளைச்சு தேடினீங்க நீங்க? ஒரு வருஷமா தேடு சார், ஒரு வருஷமா தேடுறாங்களா?
ஒரு வருஷம் மேலே
அவர் அங்க இருப்பாரா இங்க இருப்பாரா, நாங்கள் அங்க தேடுகிறோம் இங்க தேடுகிறோம். வந்து அவர் ஆஜரான ஒரே நாள்ல பெயில் வாங்கிட்டு போயிட்டார். இதுக்கு எதுக்கு இவ்வளவு தேடுறீங்க? இது இதுக்கு எதுக்கு குடோன்லேயே பஞ்சு மிட்டாய் இருந்துக்கலாங்கிற மாதிரி தான் இது இருக்கு. ஸோ நீங்க மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு நம்பிக்கை வரணும்னா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்பது, இந்த நிறுவனங்கள் உண்மையிலேயே அவர்கள் வேலை செய்கிறார்கள், இதை ஒரு கம்ப்ளீட்டுக்கும் ஒரு க்ளோஷருக்கும் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நீங்க உருவாக்குனீங்கன்னா, ஆமா அமித்ஷா அவர்கள் சொல்ற மாதிரி இது ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழலை உங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது, ஆமா நடக்குதுதான், இவங்களே வந்து ரைடு பண்ணாங்க, எல்லாம் நடந்துச்சு. என்ன அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
கேள்வி மக்கள்கிட்ட
மக எழுதா செய்யுது சார். நீங்க இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, இப்போ திமுக அதிமுக இந்த கேள்வி பொருந்தும்
இல்லை, திமுக இது ஒரு பக்கம் பார்க்கும்போது எந்த ஒரு கேஸ் வந்தாலும் உடனே போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட ஒரு சட்ட லாயர் விங் வச்சிருக்காங்க.
சார். அவங்க நல்லா லீகல் டீம் வச்சிருக்காங்க, பயங்கர நல்லா லீகல் டீம் வச்சிருக்காங்க சார். இன்னொன்று இப்போ நீங்க இது மட்டும் இல்லை, நீங்க இங்கேயுமே திமுக வந்து அதிமுக ஆட்சியாளர்கள் மேல எவ்வளவு பேர் மேல வழக்கு போட்டாங்க, எத்தனை இதுல சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அதிமுக அதிமுக ஆட்சியாளர்கள் திமுக மேல எத்தனை வழக்கு போட்டாங்க, அது எவ்வளவு நடக்குது. இதுக்காக ஸ்பெஷல் கோர்ட்ஸ் அமைக்கிறோம், எம்பி எம்எல்ஏக்கு ஸ்பெஷல் கோர்ட்ஸ்லாம் அமைக்கிறோம். ஆனா ஏதாவது க்ளோசருக்கு வருதான்னு கேட்டீங்கன்னா அது பல நேரங்களில் வருவதே இல்லை. அது வராத வரைக்கும் ஊழல்ங்கிறது ஒரு பேசுபொருளாக இருக்குமே தவிர அது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திடுமா? நீங்க அதுக்கு வந்து நல்ல உதாரணம், நீங்க ஒரு காலத்தில் டூ ஜி ஊழல் பெருசாக ஒர்க் அவுட் ஆனிச்சு, நீங்க பாராளுமன்ற தேர்தலில் ஒர்க் அவுட் ஆனிச்சு, டெல்லியில தேர்தலில் ஒர்க் அவுட் ஆனிச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இது பல காலமாக நடந்துகிட்டே தான் இருக்கு, ஊழல் நடந்துகிட்டே தான் இருக்கு. எங்களுக்கும் தெரியும், நாங்களும் பார்ட் ஆஃப் the ப்ராசஸ்ங்கிற மாதிரி மக்கள் யோசிக்கிறாங்க. இப்போ சார் பழகிட்டாங்க சார், இன்னைக்கு உண்மையிலே பழகிட்டாங்க சார்.
மக்கள் ஊழலோட பழகிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க மக்களே எப்படி யோசிக்கிறாங்கன்னா, ஓகே அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அவன் சம்பாதிக்கிறான், நமக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மக்களை கொண்டு போய் நகர்த்திட்டாங்க சார். இன்னைக்கு நீங்க ஏன் தேர்தலுக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறாங்க? வாங்கிட்டு தான் நீங்க ஓட்டு போடுறீங்க.
கண்டிப்பா
நீங்க நீங்க வந்து ரொம்ப எவ்வளவுதான் நல்ல வேட்பாளர், ரொம்ப நியாயமான சமூகத்துக்காக வேலை செஞ்ச வேட்பாளராக நீங்க போய், நான் சொல்றது உள்ளாட்சி தேர்தல் நின்னீங்கன்னா கூட, நான் போய் நிற்கிறேன், இல்லை நீங்க போய் நிக்கிறீங்கன்னா ஓகேப்பா சரி தம்பி ஓட்டு போடுறேன், ஒரு முந்நூறுரூவா கொடுப்பியா? இது நடக்குது சார்.
கண்டிப்பா
சார் நீங்க வந்து புதுக்கோட்டையில் இடைத்தேர்தல் நடக்கும்பொழுது ஒன்பது இடத்துல சாலை மறியல், பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு.
பணம் கொடுக்கலன்னு சொல்லி.
ஆர்கே நகர்ல நான் அவங்க ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது நான் வந்து டிராபிக் ராமசாமி அவர்களுக்கு நான் பிரச்சாரத்துக்கு போயிருக்கேன். ஒரு வீதியில வேகமா ஓடிடுறாங்க, தம்பி நீ சமூக ஆர்வலர் தானே? ஆமாங்க. பக்கத்து சீட்ல காசு கொடுத்துட்டாங்க, நீ இதுக்கெல்லாம் கேட்க மாட்டியா? இப்போ தட்டி தட்டியெல்லாம் கேட்க வேணாம், எனக்கு காசு வாங்கிட்டு வா,
ஓ, காசுக்கு ரெக்கமெண்ட் பண்ணு.
காசு ரெக்கமெண்ட் பண்ணி மாட்டீங்களா, இதெல்லாம் இதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்களான்னு கேட்கறாங்க சார். இது ஸோ மக்களோட புரிதல் அப்படிதான் இருக்கு. அப்போ இந்த ப்ராசஸ்ல அவங்கள உள்ள போயிட்டாங்க. ஸோ இதை நீங்க அந்த ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய அளவுல இங்க ஒர்க் அவுட் ஆகுதான்னா இல்லைன்னு தான் நான் பார்க்கின்றேன். ஊழலை மட்டுமே மையப்படுத்தி ஒரு ஆட்சியை கலைத்து விட முடியும், அது மட்டுமே பேசி பெரிய பேசுபொருளாக ஆக்க முடியும்னா அதுக்கு நீங்க வச்சிருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் நல்லா ஒர்க் பண்ணி பண்ணாங்கன்னா உண்டு, இல்லாட்டி இதெல்லாம் மிரட்டல் அரசியல் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சு.
சட்ட திருத்த மசோதா சமீபத்தில் தாக்கல் பண்ணியிருந்தார் உள்துறை அமைச்சர் அவர்கள்.
ஆமாம் ஆமாம்
முதல்வராகட்டாலும் பிரதமராகவும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருந்தாலும் அவர் த அவரே சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நிலைமையில ஒரு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு பெரும் எதிர்ப்பு இந்தியா முழுக்க இருக்கிற எதிர்கட்சிகள் சைட்லேருந்து வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
இது எப்படி பார்க்குறீங்க? இந்த எதிர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? இந்த சட்ட திருத்த மசோதா எப்படி பார்க்குறீங்க?
சார். இது வந்து நம்ம லீகல் சிஸ்டம் இல்லை நம்மள்ட்ட இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து கரெக்டாக இது வந்து பண்ணாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு இஷ்யூ என்னன்னா, இன்னைக்கு இடிஐ சிபிஐ அது இது காங்கிரஸ் காலத்தில் நடந்த ஒன்று தான். இது வந்து இது பிஜேபி மட்டும் பண்ணல, காங்கிரஸும் வந்து சிபிஐ கூண்டுக்கிளியாக தான் வச்சிருந்தாங்க. தேவைப்பட்ட நேரத்தில் அவங்கள இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் இதெல்லாம் மோசமாக நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ ஆட்சியெல்லாம் கலைச்ச கதைகள்லாம் நமக்கு தெரியும்.
ஆமாம், பார்த்து
இன்னைக்கு ஆட்சி கலையாத விஷயங்கள் இருந்தால் கூட இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை மோசமாக நடத்துறாங்க அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்தார், ரொம்ப காலம் சிறையில் இருந்தார். மணிஷ் சிசோடியா சிறையில் இருந்தார். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சிபு சோரன் சிறையில் இருந்தார்.
சிபு சோரன்
இப்படி நீங்கள் முதலமைச்சர்கள் சிறையில் இருக்கும் பொழுது நீங்கள் முப்பது நாள் நாற்பது நாள் வருட கணக்கான சிறையில் வைக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது முப்பது நாட்களுக்கு அவர் வந்து சிறையில் இருந்தார் அப்படின்னா அவரை நீங்கள் உடனடியாக ராஜினாமா பண்ணணும், இல்லை வந்து அவர் டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா இது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு ஆட்சி கலைப்பிற்கான வேலை இன்டெரக்டாக போயிடும். நீங்கள் வந்து முன்னாடி காங்கிரஸ் செய்த அந்த வேலையை முன்னூத்தி ஐம்பத்தாறு வச்சு பயன்படுத்தி செஞ்சாங்கன்னா இது நூற்றி முப்பதை பயன்படுத்தி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிடும்னு நினைக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தால் அதற்கு நீங்கள் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டோம், எங்கள்கிட்ட சாலிடாக ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது இன்னொன்று இது பேக் ஃபேர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உதாரணத்திற்கு ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்காரு, அவர் வந்து நாங்கள் கைது பண்ண வந்துட்டோம்னா இது அடுத்த ஆட்சி மாற்றம் நடக்கும்னு இருந்த நேரத்தில் கூட என்ன ஆகிடும், இல்லைங்க பழிவாங்கல் அரசியல் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, அதனால நீங்க மறுபடியும் நாங்கள் திமுக வாக்களிப்போம் அப்படின்னு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக அதை மாற்றுவாங்க. நான் சொல்றேன் இல்லையா, இப்போ நீங்க இந்த நீங்க இடி ரைடையே வந்து அரசியல் பழிவாங்கல்னு மாற்றக்கூடிய இடத்தில் கட்சிகள் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக மாற்ற முடியும்,
நீங்க வந்து சிபிஐ வர்றாங்களா, இன்கம் டேக்ஸ் வர்றாங்க, யார் வந்தாலும் அது அரசியல் பழிவாங்கல் எல்லா கட்சிகளுமே பேசக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி ஒரு முதலமைச்சரை தூக்கி நீங்க உள்ள வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு அரசியல் பழிவாங்கலாகவே இது பார்க்கப்படும், அப்படித்தான் பேசப்படும். ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது சில நேரங்களில் பாஜக எப்படி பயன்படுத்திக்கலாம், ஓகே சிபு சோரன் ஓகே வேற ஒருத்தர் வராரா, அவர் நம்ம வளைப்பதற்கு பயன்படுத்துறதுக்கான வேலைகளும் பார்ப்பாங்க, அது நடக்கும். ஜனநாயகத்திற்கு விரோதமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க உங்க இன்ஸ்டிடியூஷன்ஸை பயன்படுத்தி அவர் தவறு செஞ்சார்னா, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, நீங்க வழக்குல ரொம்ப நாள் சிறையில வைக்காதீங்க யாரையுமே, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவர் மேல குற்றத்தை நிரூபித்து விட்டு அவர் வைங்க. ஏன்னா ஒருவேளை ஒருவேளை அவர் குற்றம் செய்ய குற்ற செய்யாதவராக இருந்தால் நீங்க அவர் சிறையில வச்சதுக்கு என்ன ஒரு இன்னும் ஒரு கேள்வி ஆயிடும்ல.
செய்யப்படும் கண்டிப்பாக.
சரிங்க, டூ ஜியே வந்து ஊழல் அப்படின்னு சொல்லி தான் பெரிய அளவில் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு கடைசியா என்ன சொன்னார் சைனி, என்னப்பா நான் உட்காந்துட்டே இருக்கேன், யாராவது வந்து இதை எடுத்து கொடுப்பாங்கன்னு பாக்குறேன், கொடுக்கவே இல்லை. அதற்கு பிறகு வரல வரலங்கிறாங்க, மேல்முறையீட்டுக்கு இவங்க போனாங்க, அதுக்கு பிறகு என்னாச்சுங்கிறது தெரியாது.
ஆவணம் இல்லாதனால அவர் அந்த கேஸை வந்து இது பண்ணார், தெரியல.
அப்படி இருக்கும் பொழுது ஸோ ஸோ ஆராஸ் என்ன சொல்வார், ஃபைனலாக என்ன கோர்ட் என்ன சொன்னுச்சு, அப்போ எனக்கு எதுக்கு சிறையில் உட்கார வச்சீங்க, நீங்க கனிமொழி அவர்கள் ஏன் என்ன சிறையில் உட்கார வச்சீங்க, தேச துரோக வழக்கெல்லாம் பாயும் சொல்லி சொன்னீங்கல்ல. அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் இல்லை வந்து பார்க்கின்ற லீகல் ப்ராசஸை புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் குற்றம் குற்றம் செய்யாதவங்க, அவ்வளவுதாங்க. அப்ப ஏன் உள்ள வச்சீங்கன்னு ஒரு கேள்வி எழுதல. இப்ப நாளைக்கு இதனால ஒரு ஆட்சியை கலையுது, ஒரு முதலமைச்சர் சிறையில் வைக்கிற காரணத்தினால ஆட்சி கலையுது, ஆனா அந்த முதலமைச்சர் நல்லவராக இருக்கின்றார், அவர் குற்றம் செய்யாதவராக இருக்கின்றார், இல்ல நல்ல லீகல் டீம் வச்சிருக்காரு, இப்படி கூட சொல்லலாம். இது வந்து நீதி இல்லை, அவர் வாங்கிட்டாரு, ஏதோ ஒன்று முடிஞ்சு வச்சுக்கோங்களேன். அப்போ மக்கள் மத்தியில இவர் தவறாக பழிவாங்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிற பார்வை வந்துடும். அதனால இந்த சட்டம் நான் அப்படித்தான் சார் பார்க்கிறேன்.
இந்த சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்கிறதுல ஒரு விஷயம் மட்டும் தான் சேர்த்திருக்காங்க. ஏன்னா இது ஆல்ரெடி காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்தது தான். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் குற்றம் சாட்டப்பட்ட வழக்குகளை மட்டும்தான் இந்த சஸ்பென்ஸ் வந்து இருக்குங்கிறது சொல்லியிருந்தாங்க.
ஆம்,
இந்த சஸ்பெண்டை வந்து இவங்க முப்பது நாளுங்கிற ஒரு டேட்ஸ் மட்டும் தான் இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களே தவிர, முப்பது நாள் சிறையில் இருந்தால் முப்பத்தோரா நாள் அது சஸ்பெண்ட் ஆகுங்கிற கான்செப்ட் தான் சொல்லியிருக்காங்களே தவிர, இந்த சட்டம் காங்கிரஸ் கொண்டு வந்தது தானே.
காங்கிரஸ் கொண்டு வந்தா சார். நீங்க ஏன் சொல்றீங்க, இப்போ அஞ்சு ஆண்டு நீங்க ஐந்து ஆண்டுகளாக நீங்க ஒரு குற்றம் சாட்டப்பட்ட எம்பி, எம்எல்ஏ இல்லை சி சிஎம் யாரையுமே நீங்கள் விசாரிக்காமல் இருக்கிறீங்கன்னா it's failure of legal system தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து அது ஒரு வழக்கு இவ்வளோ காலம் நீங்கள் நீட்டி நீடிச்சுட்டே போகலாம். இது எவ்வளோ சார், ப சிதம்பரம் சிறையில் இருந்தார், அவர் வழக்கு. டி கே சிவகுமார் சிறையில் இருந்தார், அவரோட வழக்கு என்னாச்சு? இப்போ எவ்வளவோ வழக்கு நீங்கள் தோண்ட தோண்ட எடுத்துகிட்டே இருக்கலாம். இவ்வளோ வருஷமா நாங்கள் விசாரிக்கவே மாட்டோம், நாங்கள் தேவைப்பட்ட நேரத்தை மட்டும் தான் அதை பயன்படுத்திக்கணும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வேலை செய்யும் பொழுது இதெல்லாம் அப்போ நீங்கள் இது எதுக்காக நீங்கள் கொண்டு வர்றீங்க? ஒரே ஒரு காரணம் மட்டும் தான், அரசியல் பழிவாங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எதிர்கட்சிகள் பேசுவாங்க. அது மக்கள் மத்தியிலும் எடுபடும். இவ்வளோ நாள் இல்லாத ஒரு சட்டத்தை எதுக்காக நீங்கள் கொண்டு வர்றீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு சரி. அப்போ இன்னொரு பார்வை என்ன வரும்னா, இப்போ பாஜக வந்து ரொம்ப தூய்மையான கட்சியாக இருக்கிறதா? எங்கேயுமே ஊழல் நடக்காம இருக்கா? நீங்க லோகாயுக்தாவால சிறைக்கு சென்ற ஒரே ஒரு முதலமைச்சர் வந்து பாஜக முதலமைச்சர் மட்டும்தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா கர்நாடகா லோகாயுக்தா ஒர்க் ஆகுது, ஒரே சிம்பிள் ரீசன். தமிழ்நாட்டில் ஒர்க் ஆகல, மற்ற எந்த ஊரில் லோகாயுக்தா ஒர்க் ஆகல. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் நீங்கள் அப்பழுக்கற்றவராக இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. அப்போ உங்க மேலே கரையை வச்சுக்கிட்டு நீங்க வந்து நான் நான் ரூலிங் பிஜேபி மட்டும்தான் நாங்கள் வந்து கை வைப்போம் அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா, நான் ஈடியில் அந்த குற்றச்சாட்டு தான் வருது. ஓகே, ஈடியில் நூறு வழக்குகள் இருக்கா? நூறுல தொண்ணூத்தி மூணு வழக்குகள் நீங்க வந்து எதிர்கட்சிகள் மேல மட்டும் தான் போட்டிருக்கீங்க. இந்த ஏழு வழக்குகள் வந்து உங்க ஆள் மேல போடுறீங்க. அது கன்விக்ஷன் ரேட் ரொம்ப போரா இருக்கு அப்படிங்கிறதா சிக்கல். நீங்க லீகல் சிஸ்டம் பக்காவா இருக்கு, பிரச்சனை இல்லை. ஒரு வழக்கு ஒரு எம்பி எம்எல்ஏக்கு தனியாக ஸ்பெஷல் கோர்ட்ஸ் இருக்கு, ஒரு ஒரு வருஷத்துல வழக்கு முடிச்சிருவோம், ரெண்டு வருஷத்துல வழக்கு முடிச்சிருவோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை.
இங்கே எப்பவுமே வழக்குகளை ஒரு விஷயம் பார்க்கும்போது இவங்க சுப்ரீம் கோர்ட்லேயோ ஹைகோர்ட்லேயோ போய் தடை வாங்குறது ஒரு பக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த சட்டத்திட்டத்தில் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, நீங்கள் ஜாமீன்ல வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பியும் நீங்கள் அந்த பதவியை ஏற்றுக்கலாங்கிற ஒரு கான்செப்டையும் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க.
சார் கரெக்ட் தான் சார். நான் அதுக்குள்ள நீங்க ஆட்சியை கலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க சார்? இப்போ பவர்ஃபுல் சிஎம் ஒருத்தர் இருக்காரு, நீங்க அந்த சிஎம் சிஎம் சிறைக்கு போயிட்டாரு, அதற்கு பிறகு வேற ஒருத்தர் பீகார்ல பார்த்தால சார், மஞ்சி எப்படி உருவானாரு, திடீர்னு எப்படி அவர் அவர் மாறினார், இன்னைக்கு எங்க இருக்காரு நம்ம பாக்குறோம் இல்லையா?
இங்கே
அப்போ உதாரணங்கள் ஏற்கனவே இருக்கின்றன. நீங்க ஜார்க்கண்ட்ல வந்து சிபுசேரன் போயிட்டாருன்னா அடுத்து ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்காரா? நீங்க டெல்லி சிஎம் இவர் போயிட்டாருன்னா அடுத்து இருக்கிற அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களான்னு ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக
அது வந்து அவங்கள ஆட்சியை வீழ் வீழ்ச்சி அடைவதற்கே ஒரு காரணமாக மாறுது இல்ல. அப்ப அது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு பார்வை மட்டும் நான் முன்வைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தை கருத்தை.